வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் உதயநந்தினி. நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம்.
இந்தியாவை மீண்டும் உலகளாவிய வணிகம் மற்றும் அறிவின் மையமாக மாற்றுமாறு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களை வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சிலின் பிளாட்டினம் விழா கொண்டாட்டங்களில் உரையாற்றிய அவர், இந்திய பொருளாதாரம் அதிக தன்னம்பிக்கை கொண்டதாகவும் ஏற்றுமதியில் சிறந்து விளங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். உலகளாவிய நிலையற்ற தன்மையின் தாக்கம் தேசிய பொருளாதாரத்தில் மிக குறைவாக உணரப்படும் இடத்தில் சுயசார்பு பாரதம் இருக்க வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளை நடைபெறும் நிலையில் அதற்கான விரிவான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜக்தீப் தங்கர் ராஜினாமா செய்ததை அடுத்து 17வது குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் நாளை நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழகத்தைச் சேர்ந்த CP Radhakrishnan போட்டியிடுகிறார். எதிர்க்கட்சிகள் சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி. சுதர்சன் ரெட்டி களம் காண்கிறார். இதையடுத்து வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிப்பது தொடர்பாக பாஜக எம்பிக்களுக்கு பயிற்சி அளிக்கும் கூட்டம் நடைபெற்றது. 2 நாள் நடைபெற்ற இந்த பயிற்சி கூட்டத்தில் தேர்தலில் வாக்களிக்கும் நடைமுறைகள் பற்றியும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதில் பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வாக்களிப்பது தொடர்பாக இண்டி கூட்டணி எம்பிக்களுக்கு இன்று பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட இண்டி கூட்டணி எம்பிக்களுக்கு பல்வேறு விளக்கங்களும் அளிக்கப்பட்டன. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை ஊக்குவிக்கும் வகையில் சுதேசி மேளாக்களுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களுக்கு பிரதமர் narendramodi அறிவுறுத்தியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற பயிலரங்கு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், GSTயின் நன்மைகள் மற்றும் மேம்பாடுகள் குறித்து வணிகர்கள், வணிக நிறுவனங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வர்த்தக மாநாடுகளை அந்தந்த தொகுதியில் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நவராத்திரி முதல் தீபாவளி பண்டிகை வரை இந்த மாநாடுகளை நடத்த வேண்டும் என்றும், ஒவ்வொரு எம்பியும் தங்களது தொகுதியில் சுதேசி மேளாக்களை நடத்த வேண்டும் என்றும் பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். உள்ளூர் கைவினைஞர்கள், சிறு தொழில்கள் ஆகியவற்றை இந்த மேளாக்களில் காட்சிப்படுத்த வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குர்தாஸ்பூர் மாவட்டத்திற்கு பிரதமர் narendramodi நாளை நேரில் செல்கிறார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பஞ்சாப் மாநிலத்தில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் மொத்தமுள்ள 23 மாவட்டங்களையும் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக பஞ்சாப் மாநில அரசு அறிவித்துள்ளது.
வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் 1.5 லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. பஞ்சாபில் 1400க்கும் மேற்பட்ட கிராமங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் நாளை பஞ்சாப் செல்லும் பிரதமர் அங்கு ஆய்வு மேற்கொள்கிறார். கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இமாச்சல பிரதேசத்திற்கு நாளை பிற்பகல் செல்லும் பிரதமர் narendramodi அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறுவதுடன் ஆய்வையும் மேற்கொள்கிறார். கனமழை வெள்ள சேதம் குறித்து மாநில முதலமைச்சர் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டத்தை நடத்தும் பிரதமர் பாதிக்கப்பட்ட மக்களையும் சந்தித்து கலந்துரையாடுகிறார். இந்தியா இஸ்ரேல் இடையே புதிய முதலீடுகள் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் இஸ்ரேல் நிதியமைச்சர் பசலேல் ஸ்மோட்ரிச் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன்படி இரு நாட்டு முதலீட்டாளர்களும் பல்வேறு துறைகளில் தங்களது முதலீடுகளை செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேலைச் சேர்ந்த பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சி அமைப்பு இந்த ஒப்பந்தத்தை வரவேற்றுள்ளது. இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் நிதி பாதுகாப்பிற்கு உள்நாட்டு தயாரிப்புகளில் வணிக நிறுவனங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற பொறியியல் ஏற்றுமதி வளர்ச்சி கவுன்சிலின் 56வது மாநாட்டில் அவர் இன்று கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது உலக சூழ்நிலையில் எழும் சவால்களை பொருட்படுத்தாமல் இந்தியா வேகமான வளர்ச்சியை எட்டி வருவதாக அமைச்சர் கூறினார். நாட்டின் வலிமைக்கு வணிக நிறுவனங்கள் முதுகெலும்பாக திகழ்வதாகவும் சிறு மற்றும் குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை எட்டி வருவதாகவும் அவர் கூறினார். பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பான விவகாரத்தில் ஆதார் அட்டையை ஆவணமாக எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் சூரியகாந்த், ஜாய்மால்யா பக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு 12 ஆவணங்களில் ஆதார் அட்டையையும் ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தது. ஆதார் அட்டையை ஆவணமாக எடுத்துக்கொள்ளும் போது அதன் உண்மை தன்மையை தேர்தல் ஆணையம் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தினர். பிரதமர் narendramodi யை புதுதில்லியில் இன்று ராஜஸ்தான் மாநில ஆளுநர் ஹரிபாபு பகேடே இன்று சந்தித்து பேசினார். பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது ராஜஸ்தான் மாநிலத்தின் நிலை உள்ளிட்ட அம்சங்களை ஆளுநர் பிரதமரிடம் எடுத்துரைத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாநிலத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஆகியவற்றையும் பிரதமர் ஆளுநரிடம் கேட்டறிந்ததாகவும் தெரிகிறது. இந்தியாவும் சீனாவும் உலகின் மிகப்பெரிய சக்திகளாக தங்களுடைய பொறுப்பை நிரூபிக்க வேண்டும் என்று இந்தியாவுக்கான சீன தூதர் சூஃபி ஹோங் தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு நூற்றாண்டில் காணப்படாத மாற்றங்கள் தற்போது ஏற்பட்டிருப்பதாக கூறிய அவர், இந்தியாவும் சீனாவும் இரண்டு பாரம்பரிய நாகரிகங்கள் மற்றும் வளரும் நாடுகளாக இருப்பதாக தெரிவித்தார். உலக அமைதியை பாதுகாக்கவும் பொதுவான வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் தங்களது பங்களிப்பை இரு நாடுகளும் வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்தியாவும் சீனாவும் சிறந்த நட்பை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றும் சீன தூதர் வேண்டுகோள் விடுத்தார்.
தீவிரவாத அமைப்பிடம் தொடர்பில் இருந்ததாக தூத்துக்குடியில் பணியாற்றி வந்த பீகார் இளைஞர்களிடம் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். பயங்கரவாத சதி வழக்கில் தமிழ்நாடு உள்ளிட்ட 5 மாநிலங்களைச் சேர்ந்த 22 இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பீகாரில் 8 இடங்களிலும், கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் தமிழ்நாட்டில் தலா ஒரு இடத்திலும், உத்தரப்பிரதேசத்தில் 2 இடத்திலும், ஜம்மு காஷ்மீரில் 9 இடங்களிலும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து நடைபெற்ற போராட்டங்களின் போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 18 பேர் உயிரிழந்தனர். நேபாள நாட்டின் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்நாட்டில் இயங்கும் அனைத்து சமூக வலைதள நிறுவனங்களும் பதிவு செய்ய வேண்டுமென அந்நாட்டின் பிரதமர் KP Sharma ஒலி தலைமையிலான அரசு தெரிவித்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நடைபெற்றுள்ளதால் நேபாளத்தில் பதற்றமான சூழல் நிலவுகிறது. நேபாளத்தில் நடைபெறும் தொடர் போராட்டம் காரணமாக ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. வன்முறையில் ஈடுபடுபவர்களை கண்டதும் சுட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காட்மாண்டு உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் ராணுவம் குவிக்கப்பட்டுள்ளது. தடையை மீறி போராட்டம் நடத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் போலீசார் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 200க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள 48 மாவட்டங்கள் கடும் வெள்ளத்தில் சிக்கி தவிக்கின்றன. கங்கை, யமுனை, சாரதா, ராமகங்கா உள்ளிட்ட ஆறுகளில் அபாய அளவை தாண்டி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வெள்ளத்தில் 41,000 ஹெக்டேருக்கும் அதிகமான நிலங்கள் மூழ்கியுள்ளன. ஆக்ரா, மதுரை, அலிகார், ஃபரூக்காபாத், ஆக்ரா, மதுரா, அலிகார், ஃபரூக்காபாத், ஷாஜகான்பூர் மற்றும் பிரயாக்ராஜ் மாவட்டங்கள் வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. தில்லி யமுனை நதியில் நீர்மட்டம் அபாய அளவை தாண்டியுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். ஆற்றின் நீர்மட்டம் 205.22 மீட்டராக உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கும் நிவாரண முகாம்களுக்கும் மாற்றப்பட்டுள்ளனர். பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதை நோக்கமாக கொண்ட ஒரு புதிய திட்டமான முதலமைச்சரின் மகிழா ரோஜ்கர் யோஜனாவை பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தை பிரபலப்படுத்துவதற்காக பல விளம்பர வேன்களையும் முதலமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்த திட்டத்திற்கான போர்ட்டல்களையும் அவர் தொடங்கி வைத்தார். இமாச்சல பிரதேசத்தில் வரலாறு காணாத மழையால் ஏற்பட்ட பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் 366 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பருவமழை காலத்தில் இதுவரை 135 நிலச்சரிவுகள், 95 திடீர் வெள்ளம், 45 மேக வெடிப்புகள் நிகழ்ந்துள்ளதாக வானிலை நிலையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மாநிலத்தில் பல பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து இயல்பு வாழ்க்கை அடியோடு பாதிக்கப்பட்டுள்ளது.
மணிப்பூரில் பல்வேறு தீவிரவாத குழுக்களைச் சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மணிப்பூரின் தெங்னுபால் மாவட்டத்தில் உள்ள இந்தோ மியான்மர் சர்வதேச எல்லைக்கு அருகே பயங்கரவாத குழுக்களைச் சேர்ந்த இந்த 6 பேரும் கைது செய்யப்பட்டனர். இம்பால் மேற்கு மாவட்டத்தில் செக்மாய் பங்கல்தாபியில் நடந்த இந்த நடவடிக்கையின் போது பாதுகாப்பு படையினர் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை மீட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் ராணுவ வீரர்கள் நடத்திய என்கவுண்டரில் பயங்கரவாதிகள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். குல்காம் மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதியில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக ஜம்மு காஷ்மீர் காவல்துறையின் புலனாய்வுத்துறை அளித்த தகவலை தொடர்ந்து ராணுவ வீரர்கள் தலைமையில் காஷ்மீர் காவல்துறை மற்றும் CRPF வீரர்கள் இணைந்து தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். அப்போது ராணுவ வீரர்களுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஜெர்மனி இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து சென்னை திரும்பிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனது ஜெர்மனி இங்கிலாந்து பயணம் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்ததாக கூறினார். மொத்தம் 15,516 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர், இதன் மூலம் 17,613 வேலைவாய்ப்புகள் கிடைக்க உள்ளதாகவும் கூறினார். 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் 210 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு நேர்காணல் அளித்துள்ள அவர், நீட் தேர்வை ஒழிப்பதாக பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி திமுக அரசு மாணவர்களையும் பெற்றோர்களையும் தவறாக வழிநடத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் 9,000 வாக்குகள் திருடப்பட்டதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டிடிவி தினகரனுக்கும் தனக்கும் இதுவரை எந்த கருத்து வேறுபாடும் இருந்ததில்லை என்றார். அஇஅதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று ஆரம்ப காலத்திலிருந்து தாம் கூறி வருவதாக தெரிவித்த நயினார் நாகேந்திரன், டிடிவி தினகரன் தன்னை பற்றி பேசியிருப்பது வருத்தமளிப்பதாக கூறினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழருக்கு எதிராக திமுக வாக்களிப்பதை தமிழ் சமூகம் மன்னிக்காது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதற்கு பிரதமர் narendramodi தான் காரணம் என்று கூறினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் விவகாரத்தில் திமுகவின் நிலைப்பாடு வேதனை அளிப்பதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம் செய்தார்.
டெட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வரும் 10ஆம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. டெட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை வரும் 10ஆம் தேதி மாலை 6 மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. பணியில் இருக்கும் ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்று தற்போது டெட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருந்த மல்லை சத்யா கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நிரந்தரமாக நீக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், மல்லை சத்யா மதிமுகவின் கொள்கை குறிக்கோள், நன்மதிப்பு, ஒற்றுமை ஆகியவற்றிற்கு கேடு விளைவிக்கும் வகையில் பொதுவெளியில் கட்சிக்கும் தலைமைக்கும் எதிராக செயல்பட்டதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதிமுகவிலிருந்து தம்மை நீக்கியது ஜனநாயக படுகொலை என மல்லை சத்யா தெரிவித்துள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், தலைவராக வைகோ தோற்றுவிட்டார் என்றும் தமது அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து வரும் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து வரும் நிலையில் ஏழை எளிய மக்களை மகிழ்விக்கும் வகையில் 9 கேரட் தங்கம் விற்பனைக்கு வரவுள்ளது. 2 மாதத்திற்குள் விற்பனைக்கு வரும் இந்த தங்கம் எளிய மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்று நகை வியாபாரிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். தமிழக புதிய காவல்துறை தலைவர் நியமன நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக டிஜிபி நியமனத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் புதிய டிஜிபியின் பெயரை விரைவாக பரிசீலனை செய்து அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. பரிந்துரைக்கும் பெயர்களின் அடிப்படையில் வழக்கமான நடைமுறையை பின்பற்றி புதிய டிஜிபி நியமிக்க தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வாகனங்களில் ஒலி அளவினை அளவிட புதிய கருவிகள் வாங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இதையடுத்து சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 255 ஒலி அளவிடும் கருவிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வட்டார போக்குவரத்து அதிகாரிகளிடம் வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் ஆவியூர், காரியாபட்டி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த காய்கறி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் இணைந்து வாரச்சந்தை நடத்தி வந்தனர். விருதுநகர் நகராட்சி சார்பில் வாரந்தோறும் பல்வேறு இடங்களில் சந்தை நடைபெறும் இடத்தை மாற்றி மாற்றி அலைக்கழித்து வந்த நிலையில் இறுதியாக கடந்த 3 மாதங்களாக பாண்டியன் நகர் அருகில் 60 அடி சாலையில் தற்காலிகமாக இடம் ஒதுக்கி தரப்பட்டது. இந்நிலையில் இந்த வாரச்சந்தையினால் விருதுநகர் பகுதியில் செயல்பட்டு வரும் காய்கறி சந்தையில் வியாபாரம் பாதிக்கப்படுவதாக எழுந்த புகாரை அடுத்து நகராட்சி நிர்வாகம் வாரச்சந்தையை நடத்த தடை விதித்தது. இதனால் ஆத்திரமடைந்த வியாபாரிகள் விருதுநகர் மல்லாங்கிணறு சாலையில் காய்கறிகளை கொட்டி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையில் வாரச்சந்தை அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் குறுவை நெல் அறுவடை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு விவசாயிகளிடம் குறுவை நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. இதனிடையே சீர்காழி பகுதியில் பெய்த மழையால் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் கொட்டி வைத்திருந்த நெல் மழையில் நனைந்துள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் விவசாயிகள் கொண்டு வரும் நெல்லை உடனுக்குடன் கொள்முதல் செய்ய வேண்டும் எனவும் கூடுதலாக நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உதகை அருகே தொட்டபெட்டா பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஜெகதீஷ்குமார் தனது தோட்டத்தில் விளைவித்த வெள்ளை பூண்டை 80 சாக்கு பைகளில் நிரப்பி விவசாய நிலத்திலேயே வைத்துவிட்டு இன்று காலை பார்த்தபோது 3200 கிலோ எடை கொண்ட 40 மூட்டைகள் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து உடனடியாக தேனாடு கம்பை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பூண்டு மூட்டைகள் திருடிய இடத்தை ஆய்வு செய்தனர். மேலும் சிசிடிவி கேமராக்களில் பதிவான வீடியோக்களையும் சேகரித்து ஆய்வு செய்து வருகின்றனர். திருடு போன வெள்ளை பூண்டின் மொத்த மதிப்பு 5 லட்சம் ரூபாய் இருக்கும் என ஜெகதீஷ்குமார் தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த பரத் அவரது மனைவி ஸ்ரீபிரியாவிடம் அடிக்கடி வரதட்சணை கேட்டு துன்புறுத்தியுள்ளார். இதையடுத்து ஸ்ரீபிரியா காணாமல் போனதாக அதியமான்கோட்டை காவல் நிலையத்தில் அவரது பெற்றோர் புகார் அளித்திருந்தனர். இந்நிலையில் தருமபுரி ராமாக்கால் ஏரியில் ஸ்ரீபிரியா சடலமாக மீட்கப்பட்டு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக காவல்துறையினர் அனுப்பி வைத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த ஸ்ரீபிரியாவின் உறவினர்கள் இன்று மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு காவல்துறையினரை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் குறித்து தருமபுரி கோட்டாட்சியர் காயத்ரி விசாரணை மேற்கொண்டு வருகிறார். கோசிவாக்கம் பகுதியில் நடைபெற்ற தகராறில் தன்னை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முருகன் என்பவர் காஞ்சிபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும், குறிப்பாக பட்டியல் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளிக்கப்பட்டு ஒரு மாத காலமாகியும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று முருகன் தரப்பில் நீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. இந்த வழக்கு காஞ்சிபுரம் முதன்மை மாவட்டம் மற்றும் அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி செம்மல் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. புகாரின் தீவிரத்தன்மை குறித்தும் ஒரு மாத காலமாகியும் காவல்துறை தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாதது குறித்தும் நீதிமன்றம் கவலை தெரிவித்தது. புகார் மீது வேண்டுமென்றே நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டியதாக டிஎஸ்பி சங்கர் கணேசை உடனடியாக கைது செய்து வரும் செப்டம்பர் 22ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதையடுத்து நீதிபதி செம்மல் வாகனத்தில் டிஎஸ்பி சங்கர் கணேசை அழைத்து செல்லப்பட்டார்.
ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு இன்று மாலை பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 2023 ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், ஆசிரியர்களின் உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
தமிழக அரசு நிறைவேற்றுமாறு ஜாக்டோ ஜியோ ஓயாது, ஜாக்டோ ஜியோ ஓயாது, ஒரு வாழும் ஓயாது. நியாயமான நமது கோரிக்கை வெல்லட்டும் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும். ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், ஒன்று பெறுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். ஓயாது, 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 ஓயாது. எங்களின் கோரிக்கை.
தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் அருகே உள்ள குறும்பலாப்பேரி கிராமத்தில் வங்கிசார் நிதி சேவை பிரச்சார முகாம் நடைபெற்றது. தென்காசி மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் திருநெல்வேலி மண்டல மேலாளர் பாஸ்கரன், ரிசர்வ் வங்கி பொது மேலாளர் ராஜ்குமார், உதவி பொது மேலாளர் அன்பரசு ஆகியோர் வங்கித் துறையில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தனர். சென்னை சைதாப்பேட்டை மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு உதவித்தொகை வழங்கி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசின் பல்வேறு திட்டங்களுக்கு பிறகு பள்ளிகளில் இடைநிற்றல் தற்போது கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவித்தார். 9 லட்சம் மாணவ மாணவிகள் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகையை பெற்று வருகிறார்கள் என்றும் கூறினார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கரூரில் பிரச்சார பயணம் மேற்கொள்ள உள்ளார். இது குறித்த ஆலோசனைக் கூட்டம் கரூர் அதிமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்க வலிமையான இயக்கமாக அதிமுக உள்ளது. நவம்பர் மாதத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் KP Ramalingam தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி நடத்தவுள்ள பிரச்சார பயணம் குறித்த முன்னேற்பாடு கூட்டம் நாமக்கல் கிழக்கு மாவட்ட பாஜக அலுவலகத்தில் அவரது தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படும் யாரையும் தேர்தல் முடியும் வரை பாஜகவினர் சந்திக்க மாட்டார்கள் என்று கூறினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர் கிராமத்தில் அரசு நடுநிலைப் பள்ளி மாணவர்கள் மதிய உணவு சாப்பிட்டுள்ளனர். உடனே 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் திடீரென வாந்தி மயக்கம் ஏற்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டனர். தொடர்ந்து மாணவர்கள் மீட்கப்பட்டு மணலூர்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் 40க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதால் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உணவில் பல்லி விழுந்ததா என்ற கோணத்தில் கல்வித்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் சங்கத்தினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கு பெற்ற சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகளை பாட்டு பாடி நூதன முறையில் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர். தமிழ்நாடு முழுவதும் உள்ள 3.5 லட்சம் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பென்ஷன் தொகையை 6,750 ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு நாளையொட்டி வரும் செப்டம்பர் 11ஆம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் 4 வட்டங்களில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை, திருப்புவனம், மானாமதுரை, இளையான்குடி வட்டங்களில் அளிக்கப்படும் விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் வரும் 20ஆம் தேதி பள்ளி கல்லூரிகள் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கீழடி அருங்காட்சியகமும் வரும் 11ஆம் தேதி மூடப்பட்டு இருக்கும் என்று சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மனுநீதி நாள் குறைதீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அஜ்மல் கசாப் என்பவரது பெயரில் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. இதையடுத்து மோப்ப நாயுடன் வந்த வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனை நடத்தினர். இதனால் மாவட்ட ஆட்சியர் உட்பட அனைவரும் அலுவலகத்திலிருந்து வெளியேறினர்.
சென்னை சைதாப்பேட்டையில் நவீன மருத்துவ உபகரண வசதிகளுடன் புதிதாக கட்டப்பட்டுள்ள மருத்துவமனையை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். 28 கோடியே 75 லட்சம் ரூபாய் செலவில் 6 தளங்களுடன் விபத்து மற்றும் முதலுதவி சிகிச்சை, வெளிநோயாளிகள் பிரிவு, அறுவை சிகிச்சை அரங்கு, இரத்த வங்கி, அவசர கால பிரிவு, மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தை பிரிவு ஆகியவற்றை இந்த மருத்துவமனை கொண்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் KN Nehru, மா சுப்பிரமணியன், சென்னை மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பழனி திருவாவினன்குடி கோவிலில் கும்பாபிஷேக பணிகளை அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன் தலைமையிலான குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பழனி கிரிவல பாதையில் நடைபெற்று வரும் பெருந்திட்ட வளாக பணிகளுக்காக ஆய்வுக் கூட்டம் திருக்கோவில் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன், பழனி கோவில் மற்றும் கல்லூரி பள்ளிகளில் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் பற்றாக்குறை இருப்பது உண்மைதான் என்றும் காலி இடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். சர்வதேச எழுத்தறிவு தினத்தை முன்னிட்டு திருப்பூர் குமரன் கல்லூரியில் லிம்கா கின்னஸ் சாதனை முயற்சியாக திருக்குறள் வாசித்தல் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாணவிகள், பேராசிரியைகள் என 2500 பேர் திருக்குறள் கல்வி அதிகாரத்தில் உள்ள 10 திருக்குறள்களை ஒரே நேரத்தில் ஒருமித்த குரலில் வாசித்தனர். மாணவிகளின் வாசிக்கும் திறனை மேம்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை உலக சாதனையாக அங்கீகரித்து லிம்கா கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற செய்யப்பட்டுள்ளது.
என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர். உவப்பக் தலைகூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறே. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எளிமையும் ஏமாப் புடைத்தே.
தஞ்சாவூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் ராசா மிராசுதார் அரசு மருத்துவமனை இணைந்து நடத்திய கண் தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தஞ்சாவூர் ராசா மிராசுதார் அரசு மருத்துவமனையில் தொடங்கிய பேரணியை தஞ்சாவூர் வருவாய் கோட்டாட்சியர் இலக்கியா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முக்கிய பகுதிகள் வழியாக சென்ற பேரணியில் ஏராளமான மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள், செவிலியர்கள் கலந்து கொண்டு கண்தான விழிப்புணர்வு குறித்த பதாகைகளை ஏந்தி சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உலக புகழ்பெற்ற கன்னியாகுமரி முக்கடல் சங்கமத்தில் கண்ணாடி பாலம் 37 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டது. இந்த பாலத்தை தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு வருகின்றனர். பாலத்தின் உறுதித்தன்மையை பலமுறை ஆய்வு செய்த பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் பாலம் வலுவாக இருப்பதாக தெரிவித்தனர். ஆனால் தற்போது இரண்டாவது முறையாக பாலத்தில் உள்ள கண்ணாடிகளில் விரிசல் ஏற்பட்டு உடைந்துள்ளது. எனவே அந்த பகுதியில் மட்டும் தடுப்பு வைத்து சுற்றுலா பயணிகளை அனுமதித்து வருகின்றனர். எனவே கண்ணாடி பாலத்தின் உறுதித்தன்மை ஆய்வு செய்து பழுதடைந்துள்ள கண்ணாடியை உடனே சீரமைக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை தலைமைச் செயலகத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடந்து வருகிறது. தலைமைச் செயலகத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது என அடையாளம் தெரியாத நபர் மிரட்டல் விடுத்துள்ளார். அதனையடுத்து வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் காவல்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து செயலகத்தில் உள்ள அதிகாரிகள், பணியாளர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லும்படி சொல்லிவிட்டு அப்பகுதி முழுவதையும் காவல்துறையினர் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். நாகை நகரில் சேவை அமைப்புகள் சார்பில் 16 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட பூங்காவை திறந்து வைத்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் குப்பையில் கிடைத்த கோமேதகம் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். நாகை அபிராமி அம்மன் திடல் அருகில் குப்பை மேடாக இருந்த இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதிய பூங்காவை திறக்கும் நிகழ்ச்சி நாகை ஹோலி டவுன் ரோட்டரி சங்க தலைவர் விஜயராகவன் தலைமையில் நடைபெற்றது. ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பாராட்டி பேசிய அமைச்சர் பூங்கா அமைப்பதற்கு உதவிய நன்கொடையாளர்களுக்கு கேடயங்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ், நகரமன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல்லில் நடைபெற்ற புத்தக திருவிழா நிறைவு விழாவில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் கலந்து கொண்டு உண்டியல் மூலம் அதிகம் சேமித்து புத்தகங்கள் வாங்கிய பள்ளிகளுக்கு கேடயங்கள் வழங்கினார். இந்த ஆண்டு சுமார் 2,91,00,000 மதிப்புள்ள புத்தகங்கள் விற்பனையாகியுள்ளன. திண்டுக்கல்லில் தனியார் பள்ளி மைதானத்தில் மாவட்ட நிர்வாகம், பொது நூலக இயக்ககம் மற்றும் இலக்கிய களம் சார்பில் நடைபெற்ற புத்தக திருவிழா நிறைவு விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் கலந்து கொண்டு உண்டியல் மூலம் அதிகம் சேமித்து புத்தகங்கள் வாங்கிய பள்ளிகளுக்கு கேடயங்கள் வழங்கினார். பின்னர் பேசிய அவர், இன்றைய சூழலில் வாசிப்பு பழக்கம் குறைந்து கொண்டே வருவது வருத்தமளிப்பதாக தெரிவித்தார். ஆகவே பெற்றோர் தங்களது பிள்ளைகளுக்கு புத்தகங்களை வாசிக்க பழக்குங்கள் என்று கேட்டுக்கொண்டார்.
ஹரித்வார் செல்வதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். பயணத்திற்கு முன் கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ஹரித்வார் செல்வதாகவும் ராமரை தரிசனம் செய்துவிட்டு திரும்ப உள்ளதாகவும் கூறினார். மேலும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், கட்சி வளர வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்ற செங்கோட்டையன் நாளை எந்த முக்கிய அறிவிப்பும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். அதிமுகவை ஒன்றிணைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் 10 நாள் கெடு விதித்தது குறிப்பிடத்தக்கது. ஈரோடு மாவட்டம் திங்களூர் பகுதியில் வீடுகளில் பயன்படுத்த மானிய விலையில் வழங்கப்படும் கேஸ் சிலிண்டர்கள் வணிக பயன்பாட்டுக்கு மாற்றி விற்பனை செய்யப்பட்டதால் 2 பேர் கைது செய்யப்பட்டனர். வாகனத்தோடு 45 சிலிண்டர்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த முறைகேடு குறித்து கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு துறையினர் சோதனை மேற்கொண்டனர். சரக்கு வாகனத்தில் இருந்தவை வீடுகளுக்கு பயன்படுத்த அரசு மானியத்துடன் வழங்கிய கேஸ் சிலிண்டர்கள் என்பது தெரியவந்தது. அவை கம்ப்ரசர் மிஷின் மூலமாக வணிக பயன்பாட்டு சிலிண்டர்களுக்கு மாற்றப்பட்டிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. வாகனத்தோடு 45 சிலிண்டர்களையும் பறிமுதல் செய்த காவல்துறையினர் பெருந்துறையை சேர்ந்த முருகனையும் நிச்சாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ராமமூர்த்தியையும் கைது செய்தனர்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.